நிரஞ்சனானந்தா.
ஓ, ஓகே ஐயா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
பரமஹம்ச யோகானந்தர் வந்து இந்த Yogoda Satsanga Society of India ஆரம்பிச்சாரு. மக்களுக்கு வந்து ஒரு மன அமைதி, அப்புறம் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக மன அழுத்தம், அப்புறம் வேலை பளுலாம் அதிகமாக இருக்கு. அப்போ வந்து ஒரு கவனசக்தி அதிகப்படுத்துறதுக்காக டெக்னிக், அப்புறம் ஓம் டெக்னிக்னு, அப்புறம் கிரியா யோகம். இந்த பயிற்சிகள் எல்லாமே வாழ்க்கையில வந்து ஒரு சமநிலையான வாழ்க்கையை வாழ்றதுக்கு உதவி செய்யும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நிறைய முடிவுகள் எடுக்கிறோம். அந்த முடிவுகள் எடுக்கிறது மன அமைதி முதல் தேவை. அந்த அமைதி இல்லைன்னா நம்ம சரியான முடிவு எடுக்க முடியாது. இப்போ இந்த பயிற்சிகள், இந்த யோகதா சத்சங்லேருந்து கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே இயல்பு வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதா இருக்கும். அதுல முக்கியமா இந்த கிரியா யோகன்ற முதுகு தண்டுல செய்யக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சி தான் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்டீவ் ஜாப்ஸ் போன்ற மகான்கள், ஐயோ பிஸ்னஸ் பீப்புளெலாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதே போல் இந்த யோகியின் சுயசரிதன்ற புத்தகத்திலையும் இந்த கிரியாயோகத்தை பற்றி இருக்கு. இதை தான் விராட் கோலி வந்து நான் இந்த புத்தகத்தை ரொம்ப விரும்புகிறேன் கூட அவர் சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரியாவை வந்து முதுகு தண்டுல செய்து பையனை வந்து மேக்னடைஸ் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி, ஒரு பிராணாயாமா பயிற்சி. அந்த பயிற்சியை நம்ம ஆசிரமத்தில் கற்றுத்தரோம். நமக்கு டி நகர்ல இருக்கு, சவுத் போக்ரோவில். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா YSS Chennai ஆசிரம்னு வச்சிருக்கோம். அங்கேயும் வரலாம், சன்னியாசிகள் இருக்கும். அப்புறம் இந்த பயிற்சிகள் செய்வது மட்டும் இல்லாமல் பாடங்கள் இருக்கு. அது பாடங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு முறை உங்க வீட்டுக்கே வரும். அந்த பாடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம மன அழுத்தத்தை எப்படி ஓவர் கம் பண்றதுக்கு, உடல் மனதை எப்படி ரிலாக்ஸ் பண்றது, அப்புறம் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இச்சா சக்தி எப்படி பயன்படுத்துறது, அப்புறம் வந்து நெகட்டிவ் தாட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்குன்னு சில பேர் வரப்ப போய் சொல்றாங்க. அதை ஓவர் கம் பண்றதுக்கு விஞ்ஞானபூர்வமான சங்கல்பங்கள்னு ஒரு புத்தகம் வச்சிருக்கோம். அது ஆங்கிலத்துல வந்து சயின்டிபிக் ஹீலிங் அஃபர்மேஷன். இப்போ இந்த அஃபர்மேஷன்ஸை நம்ம மனதுல கொண்டு போறப்ப தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வெளியாயிடும். அது மாதிரி புத்தகங்களும் நம்மள்ட்ட இருக்கு. முக்கியமா புதிதாக மன அமைதி, அக அமைதின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கோம், இன்னர் பீஸ்ன்ற புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து எல்லாருமே படித்து பயன்பெறலாம். இதுல நிறைய சிறப்பு பயிற்சிகள், வீட்டிலேயே படிச்சு பயன்படுத்துற மாதிரி பயிற்சிகளும் இந்த புத்தகத்துல இருக்கு. அதையும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வேற எதுவும் உங்களுக்கு கேள்வி இருந்தா கேட்கலாம்.
ஐயா, இப்ப ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி தெரியலையா உங்களுக்கு? ஐயா எப்படி இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தாங்க, அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா மக்களுக்கு
அவரு குழந்தை பருவத்திலேயே ஆன்மீக தேடல் அதிகமா இருந்துச்சு. முக்கியமா இந்த ஒரு யோகியின் சுயசரிதை புக்கு நீங்க படிச்சீங்கன்னா,
ஆமா, அந்த புத்தகம் வந்து அதிக அளவுல விற்பனை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, 20வது நூற்றாண்டுலேயே அதிகமா விற்பனையாக கூட ஆன்மீக நூல்ல இது ஒண்ணு. இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னு இந்திய மொழியில வந்து 13க்கும் மேற்பட்ட மொழியில மொழிபெயர்த்திருக்கோம்.
ஓ ஓ அதுல எந்த மொழியில ஐயா புத்தகம் அதிகமா விற்பனையா இருக்கு?
குறிப்பாக இவர் வந்து சின்ன வயசு ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, இந்த கன்னடா, இந்த மொழியிலெல்லாம் ஹிந்திலெல்லாம் நிறைய விற்பனை ஆகும் இந்தியால.
ஓ ஆ. ஓ ஓ ஓ.
அதே போல உலக அளவுல 50க்கும் மேற்பட்ட மொழியில இருக்கு.
ஓ ஓ.
முக்கியமா அவர் சின்ன வயசுலயே கடவுளை தேடி இமயமலைக்கெல்லாம் ஓடினாரு.
ஆ.
ஆனா அதன் பிறகு அவரோட குரு யுக்தேஸ்வர்கிட்ட போனாரு.
ஓ ஓ.
யுக்தேஸ்வர் தான் அவருக்கு குருவா இருந்து இந்த கிரியாவத்தை கத்துக் கொடுத்து இந்த கிரியா உலகம் ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாரு.
ஓ. கண்டிப்பா.
அவர் பாபாஜியை வந்து மாவாத்தார் பாபாஜி நீங்க பார்த்திருப்பீங்க, படத்துல அங்க இருக்காரு.
ஆமா ஆமா, அது ஆமா, அவர் இருக்காரு.
அவரு தான் வந்து யுக்தேஸ்வரை வந்து ஒரு கும்பமேளால சந்திச்சு சொல்றாரு, நான் பரமஹம்ச யோகானந்தரை வந்துட்டு அனுப்புவேன், அவரை தயார் பண்ணும்.
ம். ஓ. ஓ ஓ ஓ.
அவர் வந்து இந்த கிரியாவத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போக ஆரம்பிக்கிறார்.
ம் ம் ம்.
அப்புறம் 1917ல ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார் ராஞ்சில.
ஓ.
அப்புறம் அந்த ஸ்கூல்ல இருந்து தான் இந்த கிரியாகம் மற்ற பயிற்சியெல்லாம் குழந்தைகளுக்கு கத்து தராரு, கத்து தந்தாங்க.
ஓ, இது அங்க ஸ்கூல்ல எல்லாமே கத்து தராங்க. ம் ம்.
அப்புறம் அவர் அமெரிக்கா 1920ல போறாரு.
ஓ.
அதன் பிறகு அந்த ஸ்கூல் வந்து அப்படியே ஒரு ஆசிரமமா மாறுது.
ஓ, ஆசிரமா மாத்திட்டாங்க.
மாறிட்டு இப்ப ராஞ்சியில ஆசிரமம் இருக்கு, நொய்டால இருக்கு, கல்கட்டால இருக்கு, சென்னை பக்கத்துல ஸ்ரீபெரும்புதூர்.
ம். ஓ ஓ. அங்க எத்தனை வருஷங்க படிக்கணும்? ஒரு ஒரு ஒரு
நீங்க யாரும் அங்க வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓ.
வீட்டுக்கே உங்களுக்கு பாடங்கள் அனுப்பிச்சிருவோம்.
பாடங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
ஆமா, 15 நாளைக்கு.
இப்ப ஐயா எங்க படிச்சீங்க நீங்க? ஐயா அங்க அந்த
நான்லாம் வீட்டுல திருச்சியில இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓ ஓ.
இப்ப வீட்டுக்கே பிளே ஸ்டோர்ல, ஆப் ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓ.
இது வந்து ஃப்ரீ மெடிடேஷன் நிறைய இருக்கு. ஃப்ரீ மெடிடேஷன் நிறைய இருக்கு.
ஓ.
ஆங்கிலத்துல, தமிழ்ல, ஹிந்தி, தெலுங்கு, இது மாதிரி ஒரு 4 மொழியில இருக்கு.
ம்.
அதுலயே வந்து நிறைய ஆன்லைன் ஃப்ரீ மெடிடேஷன்ஸும் இருக்கு.
ஓ.
யார் வேணா சேர்ந்து அதுல பயிற்சி கத்துக்கலாம்.
ம் ம். இப்போ உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு எத்தனை வருடங்கள் ஆச்சு இந்த ஆன்மீக இதுல இந்த சன்னியாசி இதை கோர்ஸ் முடிக்கணும்னா?
சன்னியாசிங்களுக்கு கோர்ஸ்ன்னு இல்லை, ஆனா இதே பாடங்கள் எல்லாருக்குமே வரும், ஈவனா தான் இருக்கும்.
எல்லாருக்குமே ஈவனா தான் கொடுத்துருக்காங்க. ஓகே.
நாங்க என்ன உங்களுக்கு புத்தகமா வீட்டுக்கு அனுப்புறோமோ அதே தான் நாங்களும் பிராக்டிஸ் பண்றோம்.
ம் ம் ம்.
இந்த பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து எல்லாராலையும் படிச்சு கத்துக்க முடியும்.
ஓ ஓ.
அதே போல அந்த ஆப்லயே சில வீடியோ ஆடியோலாம் இருக்கும்.
ம்.
யாருக்கும் ஏதாவது புரியலன்னா அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்க முடியும்.
அதுல யார் வழி நடத்துறாங்கய்யா ஐயாவுடைய?
எல்லாமே பரமஹம்ச யோகானந்தர் எழுதுனது, இல்லாட்டி சில இடத்துல அவரோட ஆடியோ இருக்கும், சில இடத்துல சன்னியாசிகளோட வீடியோ இருக்கும், எல்லாமே இருக்கு.
ஓ ஓ. ஓ ஓ. ம் ம்.
அப்புறம் நம்ம டி நகர்ல இருக்க சென்டர்ல வந்து எல்லா
நம்ம சென்னையில எது கிட்டக்கீங்க? பக்கத்துலனா டி நகர் தான்.
பக்கத்துலனா டி நகர் சிவாஜி கணேசன் வீடு பக்கத்துல சவுத் போக் ரோட்ல இருக்கு.
ஓகே. ஓ ஓ ஓ.
அங்க வந்து அவங்க தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ஆ ஆ.
அப்புறம் சவுத் இந்தியாவுக்கே ஒரு ஆசிரமம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல வச்சிருக்கோம். அங்க யார் வேணாலும் வரலாம்.
ஓ ஓ. ஆ.
முக்கியமா ஞாயிற்றுக்கிழமையில
இதுக்கு ஏதாவது கட்டணங்கள் எப்படிங்க அதுக்கு?
கட்டணங்கள் வந்து.